எவ்வளவுதான் நெற்றி கருக்க கருக்க தொழுதாலும் எவ்வளவுதான் மறுமைக்காக தயாரிப்பு செய்தாலும் சில பாவங்கள் இருக்கிறது அந்த பாவங்களை யார் செய்வாரோ அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார் சில பாவம் இருக்கிறது அந்த பாவத்தை யார் செய்வாரோ அவருடைய ஹஜ்ஜை அல்லா ஏற்றுக்கொள்ள மாட்டார் சில பாவம் இருக்கிறது அந்த பாவத்தை யார் செய்கிறாரோ அவருடைய எந்த அமல்களுக்கும் எந்த கூலியும் கிடைக்காது என்ன பாவம் சகோதரர்களே அதுதான் நம்முடைய சமுதாயம் பாவமாக நினைக்காத ஒரு பாவம் இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வது இரத்த பந்தத்தை துண்டித்து வாழ்வது இந்த உலகத்தில் எல்லா அமல்களையும் அழித்து விடும் பாம் எந்த நன்மையும் கிடைக்காது கடமை உண்டாகும் கடமை நிறைவேறும் ஆனால் கபூலுல் இசாவா தொழுகைக்கு எந்த நன்மையும் கிடைக்காது ரத்த பந்தத்தை கொண்டித்து விட்டு ஐம்பது ஹஜ்ஜிவர் செய்திருக்கலாம் ஆனால் அந்த ஹஜ்ஜி கபூல் இசாவா கடமை நிறைவேறும் அந்த ஹஜ்ஜிக்கு அல்லாவிடம் எந்த கூலியும் கிடைக்காது எந்த கூலியும் கிடைக்காது புகாரியில் வருகிறது செல்லம்மா வளைவ செல்லம் சொன்னார்கள்

மகரிவுக்கு பின்னால் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிறது அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வாறு சன்னிதானத்துக்கு அமல்கள் கொண்டே இருக்கிறது அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது சொன்னார்கள் எல்லாருடைய அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் யார் இந்த உலகத்தில் ரத்த பந்தத்தை துன்பித்து வாழ்கிறாரோ அவருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் தூக்கி முகத்தில் வீசி விடுவான் வீசி விடுவான் நல்லா கணக்கெடுக்க மாட்டான்